ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆக்டர் dhanush ஓட சேர்ந்து நடிக்க போறாங்களாம் குழந்தை நட்சத்திரமான anikha. இதை பத்தின சில டீட்டெயிலான விஷயங்களை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஆரம்பத்துல மலையாள படங்கள்ல குழந்தை நட்சத்திரமா நடிச்சிட்டு வந்த anikha Gautham மேனனுடைய இயக்கத்துல ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ரிலீஸ் ஆன என்னை அறிந்தால் அப்படிங்கிற தமிழ் படத்துல ஆக்டர் அஜித்துக்கு மகளா நடிச்சிருந்தாங்க. இந்த மூவி தான் இவங்க தமிழ்ல என்ட்ரி கொடுத்த ஃபர்ஸ்ட் படம். இந்த படத்தை தொடர்ந்து நான் ரவுடி தான் அப்படிங்கிற மூவியில சின்ன வயசு நயன்தாராவா நடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறமா மிருதன் படத்துல ஜெயம் ரவிக்கு தங்கச்சியா நடிச்சிருந்தாங்க.
அது மட்டும் இல்லாமல் anikha விஸ்வாசம் படத்தில் அஜித்துக்கு பொண்ணாக நடிச்சிருப்பாங்க. இந்த ரோல் தான் அவங்களுக்கு பெரிய பேரே வாங்கி கொடுத்துச்சு.
இப்போ anikha ஓ my darling அப்படிங்கிற ஒரு படத்துலையும் புட்ட பொம்மா அப்படிங்கிற படத்துலையும் heroine ஆ நடிச்சிருந்தாங்க. இந்த சுச்சுவேஷன்ல ஆக்டர் dhanush இயக்கி நடிக்கிற தன்னோட ஐம்பதாவது படத்துக்கான போஸ்டர் சோசியல் மீடியா பக்கத்துல வெளியாகி வைரல் ஆயிட்டு இருக்கு. வடசென்னை பகுதியில ஒரு கேங்ஸ்டர் கதையை மையமா வச்சுதான் இந்த படம் உருவாகிட்டு இருக்காம். இந்த மூவிக்கான ஷூட்டிங்கும் தற்போது ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லப்படுது. அந்த கேங்ஸ்டர் உலகில் ஒரு தைரியமான பெண்ணாக anikha நடிக்க போறாங்க அப்படின்னு தகவல்கள் வெளியாயிருக்கு. கண்டிப்பா இந்த ரோல் இவங்களுக்கு ரொம்பவே ஸ்ட்ராங்கான ஒரு ரோலா இருக்கும். இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.